அனைவருக்கும் வணக்கம். மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தோட நோட்டிஃபிகேஷன்ஸ் நூற்றி பதினாறு முதல் நூற்றி எழுபத்தொன்று வரை இருக்கக்கூடிய பல்வேறு வகையான, அதாவது பன்னெண்டு வகையான காலி பணியிடங்களுக்கு நேர்காணல் வந்து பிப்ரவரி பதினான்கு மற்றும் பதினைந்தாம் தேதி சென்னையில் ந நடைபெற போகுது. இந்த நேர்காணலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மதிப்பெண்கள் எப்படி கணக்கிடுறாங்க, மொத்த மதிப்பெண் எத்தனை, எத்தனை மதிப்பெண்ணுக்கு மேலே பெற்றிருந்தால் நமக்கு போஸ்டிங்ஸ் கிடைக்கும் அப்படின்றது ஒரு தெளிவான வீடியோவை நம்ம கொடுத்துருவோம். இது முழுக்க முழுக்க நோட்டிஃபிகேஷன்ஸ் நூற்றி பதினாறு முதல் நூற்றி எழுபத்தி ஒன்று வரை உள்ள பன்னெண்டு வகையான காலி பணியிடங்கள். எடுத்துக்காட்டு என்னென்ன அப்படின்னா, காப்பியஸ் அசிஸ்டண்ட் நகல் பிரிவு உதவியாளர், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் அலுவலக உதவியாளர், மசால்ஜி, சானிட்டரி ஒர்க்கர் தூய்மை பணியாளர், கார்டன்மேன் தோட்டக்காரர், வாட்டர்மேன் வாட்டர் விமன் உள்ளிட்ட பல்வேறு வகையான பணியிடங்களுக்கான நேர்காணல் பதினைந்து மற்றும் பதினஞ்சாம் தேதி எஸ்ஆர்எம்மில் நடக்க போகுது. அது தொடர்பாக நம்ம ஏற்கனவே தெளிவான ஒரு வீடியோ கொடுத்துருந்தோம். அடுத்தடுத்த வீடியோக்களும் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். இப்போ இந்த வீடியோ கொடுக்கறதுக்கான ஒரு முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, நேர்காணலில் மொத்தம் முப்பது மதிப்பெண்களுக்கு நடைபெற போகுது. ஒரு பேஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரம் நபர்கள். அதிகபட்சம் ஒரு நபருக்கு இரண்டு அல்லது மூன்று நிமிடங்கள் தான் கொடுக்கப்படும். அந்த இரண்டு அல்லது மூணு நிமிடத்துக்குள்ளே நம்மளால் எப்படி முப்பது மதிப்பெண்ணுக்கு பெற முடியும் அப்படின்றது ஒரு சின்ன ஒரு ரீகேப் தான். நேரம் கம்மியாக இருக்கும்போது கொஸ்டின்ஸ் வந்து ரொம்ப எலாபரேட்டாக அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆன்சர் வந்து ரொம்ப ரத்தன சுருக்கமாக தான் எதிர்பார்ப்பாங்க. உங்களுடைய அறிமுகம், உங்களுடைய மாவட்டத்தோட அறிமுகம், உங்களுடைய கல்வி தொகுதி தொடர்பான ஒரு இரண்டு அல்லது மூன்று கேள்விகள் கேட்கலாம். மேலும் நீதிமன்றம் சார்ந்த கேள்விகள் ஒரு ரெண்டு கேள்விகள் கேட்கலாம். எடுத்துக்காட்டு, உச்சநீதிமன்ற தற்போதைய தலைமை நீதிபதி யார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க அப்படின்னா மாண்புமிகு உயர் திரு சூரியகுமார் காந்த் அவர்கள்தான் ஐம்பத்தி மூணாவது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்தியாவின் குடியரசுத் தலைவரான திரௌபதி முர்மு அவர்கள் ஐம்பத்தி மூணாவது தலைமை நீதிபதி. இது மாதிரி ஒன்லைனர் கொஸ்டின்ஸாக நீங்கள் அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. ஏன் அப்படின்னா நம்பர் ஆஃப் கேண்டிடேட் வந்து அதிகமாக இருக்கும்போது ஒரு ஆளுக்கு அதிகபட்சம் ரெண்டரை நிமிஷம் அல்லது மூணு நிமிஷம் தான் கேள்விகள் கேட்க போகிறாங்க. ஸோ இந்த முப்பது மதிப்பெண் நீங்கள் எளிமையாக பெறுறதுக்கு ரெண்டே ரெண்டு ஐடியா தான். ஒன்று வந்து என்னென்னா, உங்கள் கல்வி தகுதி தொடர்பாக கேள்விகள் கேட்டாங்கன்னா ரொம்ப தெளிவான ஒரு பதிலை சொல்லணும். அதற்கு நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. ரெண்டாவது, இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன வேலை பார்த்தீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா ரொம்ப சிம்பிளாக நீங்கள் என்ன வேலை பார்த்துட்டு இருந்தீங்களோ அதை தொடர்பாக சொல்லுங்கள். இல்லை நீங்கள் வந்து அரசு போட்டித் தேர்வுக்கு நாங்கள் தயாராகி கொண்டு இருக்கோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அவங்க அடுத்த கேள்வி என்ன கேட்பாங்கன்னா, இதை விட பெட்டராக ஒரு வேலை வந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போயிடுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா, இல்லை நான் கிடைத்த வேலையை ரொம்ப சிறப்பாக செய்கிறேன், எனக்கு நிரந்தரமான ஒரு வருமானம் இருந்தால் போதும், அதனால தான் நான் அரசு வேலையை தேர்ந்தெடுத்தேன், எனக்கு இந்த வேலையை மன மன நிம்மதியோடு இருக்கேன் அப்படின்னா நான் இந்த வேலையை தொடருவேன் அப்படின்னு ரொம்ப தெளிவாக பதில் சொல்லிடுங்க.
அதுக்கடுத்த கேள்விகள் வந்து நடப்பு நிகழ்வுகள் வரும். அது மாவட்டங்களை பற்றி வரலாம், நீதிமன்ற கலைச்சொற்கள் பற்றி வரலாம். வாய்தானா என்ன, ஜாமீன்னா என்ன, ரிட்டுனா என்ன, ரிவ்யூ பெட்டிஷனா என்ன, பெட்டிஷனர்னா என்ன, ஓகேங்களா, பிணைனா ஐ மீன் ஜாமீன்னா என்ன, அடுத்து ஜூரிஸ்டிக்ஷன்னா என்ன, அதாவது அதிகார எல்லை, சிவில்னா என்ன, கிரிமினல்னா என்ன, கோர்ட்டு ஃபீஸ் ஸ்டாம்ப்னா என்ன, ரைட்ஸ்னா என்ன, ஒரு நபர் பெஞ்சுனா என்ன, இரு நபர் பெஞ்சு, இதெல்லாம் தெளிவாக கொஞ்சம் அந்த வார்த்தையை மட்டும் பார்த்துக்கோங்க. முக்கியமாக இப்போ நடக்கக்கூடிய ஒரு சில வழக்குகளை பற்றியும் கேள்விகள் கேட்கலாம், அதையும் நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. உங்கள் மாவட்ட தலைவரோட ஆட்சித்தலைவர், உங்கள் மாவட்டத்தின் ஆட்சித்தலைவரை பற்றியும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கேட்பாங்க. உங்களுடைய மாவட்டம் சார்ந்த கண்டிப்பாக ரெண்டு கேள்விகள் கேட்க வாய்ப்பு இருக்குது. அந்த ரெண்டு ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் பதில் சொல்கிறீங்க பாருங்கள், அதிலிருந்து தான் அடுத்த கேள்விகளே வரும். இப்போ நீங்கள் ஒரு பர்டிகுலராக ஒரு யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்கீங்கன்னு சொல்கிறீங்க அப்படின்னா அந்த யூனிவர்சிட்டியை பற்றி சொல்லுங்கள், அதை எப்போ உருவாக்குனாங்க, உங்களுடைய எய்ம் என்ன, நீங்கள் எந்த காரணத்துக்காக இந்த துறையை தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்லாம் பல அடுக்கடுக்கான கேள்விகள் வரும். நீங்கள் ரொம்ப தெளிவாக விளக்கம் கொடுத்துருங்க, பதட்டமாகாதீங்க. நேர்காணலுக்கு போகும்போது ஒன்றே ஒன்று தான், கண்டிப்பாக தெரியாத விஷயங்களை பற்றி ஒரு சில கேள்விகள் கேட்பாங்க. தெரிஞ்ச விஷயத்தை மட்டுமே வச்சு கேள்விகள் கேட்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய பணிகளுக்கு அனைவருக்குமே பொறுமைன்றது ரொம்ப அவசியம். அந்த பொறுமையை சோதிக்க விதமாக தான் ஒரு சில கேள்விகள் கேட்பாங்க. நீங்கள் எதுக்கும் பயப்படாமல், ரொம்ப குழப்பம் இல்லாமல், ரொம்ப தெளிவாக பதில் சொல்லிட்டீங்கனாலே இந்த வெற்றி உங்களுக்கு தான். எழுத்து தேர்வு உங்களுக்கு நூறு மதிப்பெண்ணுக்கு நடைபெற்றிருக்கும். ஸ்கில் டெஸ்ட்டு செய்முறை தேர்வு உங்களுக்கு எழுபது மதிப்பெண்ணுக்கு நடைபெற்றிருக்கும். அடுத்த நேர்காணல் உங்களுக்கு முப்பது மதிப்பெண்ணுக்கு நடக்க போகுது. ஆக மொத்தம் இரநூறு மதிப்பெண்கள். இந்த இரநூறு மதிப்பெண்ணுக்கு நீங்கள் எவ்வளோ வாங்கணும் அப்படின்னா ஒரு ஒன் செவன்ட்டி ப்ளஸ் வாங்கியிருந்தீங்க அப்படின்னாலே அந்தந்த மாவட்டத்திலே உங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தோட்டக்காரர் பணி தொடர்பாக கேள்விகள் கேட்பாங்க. காவலர், இரவு நேர காவலர் பற்றி கேள்விகள் கேட்பாங்க. முதல் காவல்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதாவது தன் உடைமையை பாதுகாத்து கொள்ளும் பொருட்டு தனிநபரோ அல்லது ஒரு பொதுவான ஒரு நபரிடமோ அந்த கண்காணிப்பை தொடர்ந்து செய்யக்கூடிய ஒரு செயல் தான் அந்த காவல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது விஜயநகர பேரரசுலேருந்து இதுக்கான வரிகள் கொடுக்கப்படுது. இதெல்லாம் கொஞ்சம் தெளிவாக சொல்லிடணும். மேலும் இந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் போஸ்டிங்ஸை பிரிட்டிஷ் காலகட்டத்தில் யார் கொண்டு வந்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரன் வாலிஸ் பிரபு தான் கொண்டு வந்தாங்க. காரன் வாலிஸ் பிரபுவை மென்ஷன் பண்ணி சொல்லிடுங்க கேட்டால். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பரப்பளவில் சென்னை உயர்நீதிமன்றம் இரண்டாவது இடத்துல இருக்குது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டில் உருவாக்கப்பட்டது.
இதோட கிளை வந்து மதுரையில் இருக்குது. ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அதுவும் கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து என்ன கேட்பாங்க அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் யாரோட சிலை இருக்குன்னு கேட்டாங்கன்னா மனுநீதி சோழனோட சிலை இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லிடுங்க. மனுநீதி சோழன் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. மனுநீதி சோழன் ஒரு சோழ மன்னன். அவர் தன்னுடைய நீதிக்காக என்னென்ன செஞ்சாங்க அப்படின்றது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அதை ஒன்லைனாக சொல்ல நீங்கள் விருப்பப்பட்டால் சொல்லிடுங்க கேட்டாங்கன்னா. மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அடுத்து என்ன கேட்பாங்க அப்படின்னா, விடுமுறை நாட்களில் உங்களுக்கு அந்த பணி நியத்தமாக அவங்க கூப்பிட்டோம் அப்படின்னா நீங்கள் அந்த விடுமுறை நாட்களையும் பணி செய்ய உங்களுக்கு உங்களுக்கு அந்த ஆர்வம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நீங்கள் அதை கரெக்டாக ரொம்ப வெளிப்படையான பதிலை சொல்லிடுங்க. ரொம்ப ஓவர் ஆக்ட் பண்ணாலும் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. கொஞ்சம் வெளிப்படையாகவே சொல்லிடுங்க. ஓகேவா? அடுத்து இந்த நோட்டிஃபிகேஷன் செவன்ட்டி டூ மற்றும் செவன்ட்டி த்ரீக்கு வந்து ஒரு சில டீட்டெயில் போன வீடியோவில் அப்டேட் பண்ணியிருந்தோம். அல்லது நீங்கள் எந்த பணி தொடர்பாகவும் மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் ஏதாவது நீங்கள் ஏதாவது ஒரு எக்ஸாம்ஸ்க்கு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கான ரிசல்ட் வரல, அல்லது ஏதாவது கொரிஸ் இருந்துச்சு, ஒரு சில சந்தேகங்கள் இருக்குது, இந்த பணி தொடர்பாக விளக்கங்கள் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா இந்த மெயில் ஐடிக்கு உங்களுடைய கண்டென்ட்டை நீங்கள் டைப் பண்ணி அனுப்புனா போதும், அவங்க கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவாங்க. Recruitment dot M H C at G O V dot in இந்த முக இணையதள முகவரியை பயன்படுத்தி, மின்னஞ்சல் முகவரியை பயன்படுத்தி உங்களோட சந்தேகங்களை நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்கலாம். தெளிவாக சொல்லிடுறேன், நேர்காணலில் முப்பது மதிப்பெண்றது எல்லாருக்குமே பொதுவாக அவங்க பதினெட்டு முதல் பதின பத்தொம்போது அல்லது இருபது மதிப்பெண்கள் ரொம்ப எளிமையாக வாங்கிடலாம். ஆனால் அதற்கு மேலே வாங்குறது அவங்க அவங்க தனித்திறமையை பொறுத்து தான். நேர்காணலுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள். நோட்டிஃபிகேஷன் செவன்ட்டி டூ மற்றும் செவன்ட்டி த்ரீக்கான மாணவர்கள் விரைவில் உங்களுக்கான ஒரு அப்டேட் வரும். நன்றி.